வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
ஐயா,
ஏற்கனவே நீங்க நீர் மருத்துவ குழுவில் இருக்கீங்க இல்லையா? குழுவில் இருக்கீங்க.
ஆமாங்க.
அப்பப்ப செய்தி வந்துகிட்டே இருக்கும்.
ஆ ஆ வந்துட்டு உங்கள் செய்தியெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறேங்க.
இது உலகளவில் போயிட்டு இருக்கு, எல்லா நாடுகளுக்கும் போகுது, புரியுதா?
ஆ ஆ
இது எப்படி சாத்தியம்னு கேட்டீங்கன்னா, இந்த பரிணாம அறிவியல சாத்தியம். இப்பதான் உலகம் புரிய ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து இது வந்து இது இயற்கையிலே இருக்கிற முறை அப்படின்னு புரிஞ்சிருக்கிறாங்க.
ஆ ம்
இன்னும் விஞ்ஞானிகளுக்கு இன்னும் புரியாது. அது இப்போ விஞ்ஞானிகளுக்கு போய் சேரணும்னா நம்மளுடைய இராணுவத்துறை, ஆஹ், அப்புறம் இராணுவத்துறை, ஆஹ், விண்வெளித்துறை, அப்புறம் அரசாங்கத்தில் இருக்கிற மத்திய அரசாங்கத்தில் இருக்கிற ஐஐடி, இதெல்லாம் வந்து ஓ எவல்யூஷன்ல சேஞ்சஸ் சேஞ்சஸ் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கணும்.
ம்
அதாவது உடம்பு இயற்கையாக மாறுதுன்னு கண்டுபிடிக்கணும்.
ஆ
இயற்கையாகவே
ம் மாறுதுன்ட்டு கண்டுபிடிக்கணும்.
அப்படின்னு இந்த புத்தகத்தை இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இருபதாயிரம் காப்பி போயாச்சு. இன்னும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாரும் படிச்சே தீரணும்.
ஆ
அதாவது இது வந்து பழக்க வழக்கமோ சாப்பிட்றதை பற்றியெல்லாம் எதுவுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க உடம்பை இயற்கையாகவே தன்னை எப்படி குணமாக்கிக்கிறது என்பதற்கான கண்டுபிடிப்பு.
ம் சூப்பர்.
இயற்கை எப்படி தன்னை குணம், மரணத்திலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்கிறது, மரணத்திலிருந்து
ம் எப்படி தப்பித்துக் கொள்கிறது
அப்படிங்கறக்கான கண்டுபிடிப்பு. இந்த விளையாட்டு வைத்தியம், இந்த வைத்தியமோ காய்ச்சல் நல்லது பண்றது, காய்ச்சல் நல்லது பண்றது, சர்க்கரை நல்ல சர்க்கரை நல்லது பண்றது, புற்றுநோய் நல்லது பண்றது, இந்த நோய் நல்லது பண்றதுக்காகலே அது கிடையாது. இது முழுக்க முழுக்க இயற்கையில் இருக்கிற பரிணாம அறிவியல் முறை. அதுல ஒண்ணுதான் இந்த நோயை நீக்கிற முறை.
ஆ
இது வெறுமனே வைத்தியத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்டது அல்ல. என்னது
வைத்தியத்துக்காக சம்பாதனைக்காகவும் இல்லை.
அந்த மாதிரி அந்த மாதிரி சம்பிரதாயம் இதுல கிடையாது. வேணும்னா நீ வைத்தியத்துக்கு பயன்படுத்திக்கலாம்.
இது
இதை வந்து நீ இந்த கத்தி வந்து எல்லாத்துக்கும் பயன்படும். நீ வேணும்னா நீ உனக்கான ப- உனக்கான தேவைக்கு நீ பயன்படுத்தி, இது எல்லா தேவைக்கும் இது பயன்படும்.
ம் ம்
இது ஒரு எலக்ட்ரிசிட்டி மாதிரி. இது ஒரு எலக்ட்ரிசிட்டி, இது கரண்ட்.
இது உண்மையான பொருள். இது இதை யூஸ் பண்ணுற விதம் அவங்கவுங்களுக்கு சேர்ந்ததாக இருக்குது.
ஆமா, அது
பணத்துக்காகவும் யூஸ் பண்ண பணத்துக்காகவும் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம், தன் சுயநலத்துக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா
ஆனால் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட், ட்ரீட்மெண்ட் ஃப்ரீயாக.
ஆமா. ஏன்னா இது நீ வந்து நீ ஒரு மருத்துவராக போறாய். ஒரு அஹ், ஒரு ஆண்டுல நீ மருத்துவர் ஆயிருவ. ஏன்னா இந்த ஒரு ஆண்டுக்குள்ள நீ மருத்துவர் ஆயிரலாம். அப்படி மருத்துவர் ஆகும் பொழுது சயின்டிஃபிக்கலா ப்ரூவ் பண்ணணும்.
ம்
எப்படின்னா, இது வந்து பாத்தீங்கன்னா அப்ப, முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மனித இனம் ஒரு செல் தாவரத்திலிருந்து தோன்றியது. ஒரு செல் தாவரம் முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்பாக.
ம். ஆ ஆமாம்.
அப்ப தொடங்கின அந்த தாவர செல், கண்ணுக்கு தெரியாத தாவரம், இனப்பெருக்கம் செய்து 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 முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுக்கு பிறகு சக்தியை வந்து நேரடியாக எடுத்துக்குது. அதாவது பொருள் வடிவத்தில் எடுக்காம இட்லி, தோசை, பூரி, பொங்கல், கோழி, முட்டை, கருவாடு, அப்புறம் வந்து protein, carbohydrate, fat, protein, minerals இதிலிருந்து எடுத்துக்காம நேரடியா தாவரத்தை போல, தாவரம் எப்படி நேரடியா சூரியனிலிருந்து எடுத்துக்குது, நேரடியா பூமியிலிருந்து எடுத்துக்குது. அந்த மாதிரி வாயு கிடையாது, வயிறு கிடையாது, ஒன்றும் கிடையாது. வாயு, வயிறு, திங்கிறது, போறது, வர்றது, பற்று, பாசம் எதுவுமே அது கிடையாது. ஆனா அதுதான் நம் மனிதனுடைய முதல் ஜீவன்.
ஆ.
அதிலிருந்து மாறி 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 மனிதனா மாறுவதற்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டாயிருக்கு.
ம்.
இதைத்தான் நாங்க வந்து உலகத்துக்கு சொல்ல வர்றோம்.
ஆ.
அதனால அதனால இது செய்யறவங்களுக்கு என்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னா, இது புரியாதவங்களுக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்கும், புரிந்தவனுக்கு ஞானம் கிடைக்கும்.
ம். ஐயா, இது நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சத்தியம்.
ஆ
ஆனால் இது இப்போ இருக்கிறவங்களுக்கு இப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சாப்பாடு கம்மியாக சாப்பிடணும். ஐயா, சம்பாதனை பண்ணுறது சாப்பாட்டுக்கு தான், சாப்பிட்றதுக்கு தான். ஏன் சாப்பிட்றதில்ல? இது ஒரு கொஸ்டின்.
அது இயற்கையா.
இதுதான்.
ஆ சா ஏன்னா
ஆனால் அந்த அந்த காலத்து சித்தர்கள் யாரும் சாப்பிட்டது சாப்பிட்டுக்கிறான்றது எங்கேயுமே அறிகுறியே கிடையாது.
ஆமா, அதான் உண்மை.
மூணு டைம் சாப்பிட்டுக்கிறான்றது இல்லை.
கிடையவே கிடையாது.
அவங்க சாப்பாடு காற்று சுவாசித்துன்னு அவங்க வாழ்ந்ததாக தான் எல்லா சரித்திரத்திலும் இருக்குது சொல்லிக்கிறாங்க.
ம். ஆமா. அதை வந்து அது அதுதான் அந்த சான்றை காட்டியிருக்காரு. அந்த சான்றை சான்றை காட்டி நான் எப்படி பண்ணினேன் அப்படின்னு அந்த சயின்டிஸ்ட் நிரூபிச்சிருக்காரு.
ஆ. ம்.
அந்த சயின்டிஸ்ட் சாதாரண இவர் பிஇ சிவில் இன்ஜினியர், கட்டட பொறியாளர். இவர் B E civil engineer, A M I E, top most scientist, top most scientist.
ஆ ஆ.
சாதாரண விஷயம் இல்லை. பல கண்டுபிடிப்பு கண்டுபிடித்தவர். கண்டுபிடிச்சிட்டு இவர் இவரே வந்து தொண்ணூத்தி அஞ்சு கிலோ எடையில் இருக்காரு, கெட்டு போன எடை.
ம். ம்.
அப்போ வந்து பல நோய்கள் இருக்குது, மூட்டு வலி, முழங்கால் வலி, துர்நாற்றம், அப்புறம் ப்ரெஷரு, மூட்டு வலி, முழங்கால் வலி, துர்நாற்றம், ஒபிசிட்டி, பாடி பெயின், ஏகப்பட்ட பத்து பன்னெண்டு நோய். இத்தனை நோயோட இருக்கும் பொழுதுதான் அவருக்கு என்ன கிடைச்சது, ஜெர்மன் டாக்டருடைய தத்துவம் கிடைச்சது.
ம்.
ஜெர்மனி. இது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டில் எழுதப்பட்ட, ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு நூல் இது.
ஆஹா.
இன்னுமே இந்த ஜெர்மானியர்கள், இன்னும் ஜெர்மன் நாட்டு மக்களை ஆராய்ச்சி பண்ணவே இல்லை.
ஆஹா.
இன்னும் ஜெர்மன் நாட்டு மக்களே ஆராய்ச்சி
இது அதை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கல. அவங்க
தெரியவே இல்லை. நல்ல வேலையாக நமது நாட்டு தமிழ்
நம்ம நான் த இந்தியாவில் தெரிஞ்சுக்கிட்டேன், தமிழ்நாட்டில் அது சார்.
ஆஹ் தமிழ்நாட்டு விஞ்ஞானி, அதாங்க தமிழ்நாட்டு விஞ்ஞானி, தமிழ் ஆர்ஜின், தமிழ் மூலம் தான் கண்டுபிடிக்குது. தமிழ் தான் மூலம். இந்த தமிழ் இந்தியாவை சேர்ந்த தமிழ் மூலம் தான்.
ம்.
இந்தியாங்கிறது ஒண்ணு கிடையாது. இந்தியாங்கிற ஒரு ஒரு இந்தியாங்கிறது ஒரு நிலப்பரப்பு, அவ்வளவுதான். இந்தியாங்கிறது ஒரு நிலப்பரப்பு, அது தனி இனம்.
என்ன
என்னது? தனி இனம்.
தனி
அந்த இனம் தான் கண்டுபிடிக்க, எல்லா இனமும் கண்டுபிடிக்காது. எல்லா இனம் எல்லா நாயும் நாய் ஆயிராது. அதுக்குன்னு வீரியம் உள்ள நாய் தான் உண்மையான நாய். வீரியம் உள்ள நாய் தான்.
உண்மையான நாய்ங்க எல்லாம்
ஆஹ் சும்மா எல்லா நாயும் தான் பொத பொதன்னு இருக்குது. எல்லா நாயுமே அல்சேஷன் மாதிரி இருக்குமா, ராஜபாளையம் கோம்பை மாதிரி இருக்குமான்னு கேட்கறேன். சும்மா மொத முதன்னு இருக்கும், அது வேற. இந்த கூரிய அறிவு வந்து இந்த தமிழ் இனத்துக்கு உண்டு. கூரிய அறி கூரிய அறிவு தான் தமிழ் இனத்துக்கு உண்டு. ராஜராஜ சோழன் கட்டடம் கட்டியிருக்கான்னா உலகத்துல எவனும் அப்படி கட்ட முடியாது.
கட்ட முடியல இன்னும்.
ம் கரிகால் பெருவளத்தூர் வந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே கல்லணை கட்டியிருக்கு. அப்போ வந்து மணல் மணலுக்குள்ள மணலுக்குள்ள வந்து கல்லு போட்டு நிறுத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. மணல்ல கல்லு போட்டு நிறுத்தவே முடியாது. மணலை போட்டு அரிச்சிட்டு போயிடும். ஆனா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அது அவ்வளவு பயங்கர வேகத்தை தண்ணி போயிட்டு இருந்திருக்கு. இப்பவே கூட தண்ணி வருதுன்னா அந்த காலத்துல மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி பூரா தெர பூரா காடா இருக்கும்.
ம்.
எவ்வளோ தண்ணி போயிட்டு இருந்திருக்கும்.
அது அப்பே கட்டிக்கிறாரு.
அதுக்குள்ள அந்த கல்லை போட்டு கல்லை போட்டு கல்லை போட்டு அந்த உராய் ஃப்ரிக்ஷன் உருவாக்குறது. ஒரு ஒரு பில்லர் வந்து பூமிக்குள்ள இறங்கணும்னா ஆஹ் ஃப்ரிக்ஷன் இருக்கணும், உராய்வு இருக்கணும்.
ம். லாக்கிங்
அப்போதான் புட்டிக்கும், அப்போதான்
பிடிக்கும். லாக்கிங்
லாக்கிங் ஆகணும். அந்த எந்த அளவுக்கு நூறு அடி கிட்டத்தட்ட இப்ப நீங்க ஆயிரம் அடி மேல போகணும்னா கீழே இரநூறு அடியாவது கீழே இறங்கணும்.
ம்.
அதாவது எட்டு அடி கம்பை மேல போகுதுன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை அடியாவது டெப்த் போகணும். எட்டு அடி மேல போகுதுன்னா கீழே ஒன்றரை அடி டெப்த் இருக்கணும். ஒன்றரை அடி
டெப்த் இருக்கணும்.
ஆஹ் அப்பதான் ஃப்ரிக்ஷன் உண்டாக லாக் ஆகும். இல்லாட்டா கலண்டு கீழே விழுந்துரும். அதுதான் சயின்ஸ். நீங்க கடல்ல பாலம் போடுறான், பிரம்மாண்டமான பாலம் கட்டுறான்.
ம்.
ஆனா மண்ணுக்குள்ள பார்த்து எந்த அளவுக்கு கட்டுறான்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ரெண்டு பங்கு கீழே இறக்குவான்.
ம்.
எட்டு அடினா ரெண்டரை அடி மூணு அடியாவது கீழே இறக்குவான். அந்த இருபது பர்சன்ட் அந்த ஃப்ரிக்ஷன் உள்ள லாக் இருக்கணும். அதுலதான் நிக்குது, வேற ஒண்ணும் இல்லை. அப்புறம் காங்கிரீட் போட்டுரு. இல்லாட்டா வெறும் மணல்ல என்ன இறக்குவீங்க நீங்க? ஒண்ணும் கிடையாது.
ஒன்றும் இறக்க முடியாது. ஆ.
அந்த டெப்த் இறக்குறதுனால டோட்டல் வெயிட் அந்த ஃப்ரிக்ஷனை பிடிச்சிக்கும். இதுதான் யானை. அவ்வளோ பெரிய யானை, எட்டு டன் உள்ள யானை தண்ணி குடிக்கும் பொழுது சேத்துல காலை வச்சிருச்சு, அவ்வளவுதான், அப்படியே சிக்கி உள்ளே இறங்கிரும்.
ஆ.
இதுதான், இதைத்தான் தமிழர்கள் கண்டுபிடிச்சாங்க. இதைத்தான் தமிழர் முதல் முதல் யானையை வைத்து கண்டுபிடிக்கிறார்கள். யானையை வைத்து,
கண்டுபிடிக்கிறாங்க.
ஆமா, அதை கரிகால் பருவம் பார்க்கறான். இன்னைக்கு திருவள்ளுவர் வந்து அந்த அவர் எழுதுறாரு, அஹ் திரு யானை வந்து அவ்வளவு பயங்கரமான போர் புரியிற யானை மூஞ்சியில முகத்துல வேல் ஏறினா கூட பயப்படாது. வேல் ஏறிட்டா கூட அந்த வேலை அப்படியே பார்த்துட்டு போய் சண்டை போடும். அப்பேற்பட்ட வீரியமிக்க யானை சேத்துல சிக்கிட்டா நரி வந்து கடிச்சு கொண்டு போடும். அந்த அளவுக்கு அது மாட்டிக்குது, சிக்கல் வந்துட்டா மாட்டிக்குன்னு எழுதுறாரு.
ம்.
இன்னைக்கு சேத்துல யானை சிக்கிட்டுனா அப்புறம் ஜேசிபி வந்து தூக்கணும். என்னது?
ஆ, ஜேசிபி தான் தூக்குது. ஆமாம்.
இன்னைக்கு நான் பார்த்துருக்கேன், கர்நாடகாவில் வந்து யானை மாட்டிக்குது, தமிழ்நாட்டில் வந்து சேத்துல யானை மாட்டிக்குது, இதெல்லாம் பார்த்து அப்படின்னா அவ்வளோ பெரிய பலம் கொண்ட யானை சாதாரண சேர்ல சிக்கிட்டா முடிஞ்சு போச்சு.
ஆ, ம்.
சேர்ல சிக்கிட்டா முடிஞ்சு போச்சு.
ம். சேத்துல.
ஆஹ் அவ்வளோதான். அதனாலதான் ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால நான் சொல்றேன். அப்ப இந்த அறிவியல் வந்து இந்த தமிழ் அர்ஜுனுக்கு இயற்கையாவே இருக்கு. இடையில ரெண்டாயிரம் ஆண்டா கேவலமா போயிடுச்சு. அது ஏதோ ஒரு காரணத்தினால போயிடுச்சு. இதை மீண்டும் மீட்டு கொண்டு வர்றது இந்த கண்டுபிடிப்பு. இது பக்கம் நிறைய அறிவியல் கண்டுபிடிச்சிருக்கோம்.
ம். சூப்பர்.
எல்லாம் வெங்கடேசன் சொல்லி கொடுத்ததன் காரணமாக நிறைய அறிவியல் நம்மகிட்ட இருக்கு.
ம்.
சரியா? இப்போ நான் என்ன பண்றோம்னா, முதல் நீங்க வந்து மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்திருப்பீங்க, இன்னைக்கு போய் எடுத்துருங்க.
ஆ, இல்லை, அனுப்பிச்சிக்கிறேன் பாருங்க சார், அனுப்பிச்சிக்கிறேன் உங்களுக்கு நைட்டே நைட்டே அனுப்பிச்சிக்கிறேன்.
சரியா? அப்படியா? ஆ, அப்படியே அந்த காப்பி ஒரிஜினல். ஆ, நான் பார்த்துட்றேன் பார்த்துட்றேன் நான் பார்த்துட்றேன்.
பிடி பிடிஎஃப்ல அனுப்பிச்சிக்கிறேன், பிடிஎஃப்ல அனுப்பிச்சிக்கிறேன்.
ஆ, வெரி குட். பிடிஎஃப்ல பரவாயில்லையே, பிடிஎஃப்லேயே அனுப்பிச்சிருக்கேன். நான் ரொம்ப இந்த மாதிரி சயின்டிஃபிக்கலாக அனுப்பலாம். இந்த மாதிரி சயின்டிஃபிக்கலாக அனுப்பலாம்.
ம்
அவரும் அனுப்பிச்சிட்டாரு. நம்ம கிளியர் கிளியர் கட்டார். இது வந்து பேசிக்காக வச்சுக்கிறோம். இது ஒரு பேசிக், சரியா?
ம் ம் ம்
இப்போ உங்களுக்கு என்ன எடை இருக்கீங்க? எண்பது கிலோ இருப்பீங்களா?
அ- இல்லைங்க, அறுபத்தி ரெண்டு கிலோ இருக்கிறேங்க.
அறுபது. எப்போ பார்த்தீங்க?
இப்போ ஒரு பத்து பத்து நாளாக இருக்கேன். நான் போன வாரம் பார்த்தேன்.
கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி பேசுறீங்க இல்லையா?
ஆமாம், ஏழு எட்டு மாதம் முன்னே பேசினேன். அப்போ ஃபஸ்ட்டு பேசுனது நீங்கள் அமௌண்ட்டு கட்டணுன்றதுனால கிளாஸ் அட்டன் பண்ண வேண்டான்னு சும்மாயிட்டேன்.
ஆமாம்.
எனக்கு ஒரு புக்கு ஒன்று அனுப்பிச்சி கொடுத்துருங்க, அதுக்கு என்னவோ அது அனுப்பிச்சி கொடுக்குறேன் அமௌண்ட்.
ஆ ஆ ஆ
இந்த இப்போ காமிச்சிங்கல்ல அந்த புக்கு ஒன்று நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேட்டேன்.
ஆ.
உங்களுக்கு அட்ரஸ் ஆ அட்ரஸ் அனுப்பிச்சி கொடுத்தேன், நீங்கள் அனுப்பலை.
ம்.
சரின்னு நான் சும்மா ஆயிட்டேன்.
சரி, உங்கள் அட்ரஸ் எனக்கு அனுப்பிச்சி வைங்க. அனுப்பிச்சி விட்டீங்களா? அனுப்பிச்சி விட்ருங்க.
ஆ அனுப்பிச்சி விட்ருவேன் இப்போ.
எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்க.
ஆ
இப்போ இது வரைக்கும் இந்த புத்தகம் உங்கள்கிட்ட இல்லையா?
இல்லை, நான் உங்கள் யூடியூப்பில் தான் நான் பா பார்த்து படிச்சுக்கிறேன்.
ஓ, பரவாயில்ல, ஆச்சரியம், பயங்கரமான ஆச்சரியமாச்சே. ரொம்ப நம்பவே முடியல என்னால்.
ஆ ஆ ஆ
அடாடாடா. ஆ. நான் கூட என்ன நினைச்சேன்னா, புத்தகத்தை வாங்கி படிச்சிருக்காரு, சரி அந்த அஹ், உணர்வு படிப்பாங்க, படிச்சு தெரிஞ்சுக்குவாங்க, அப்புறம் எல்லாம். நான் அப்படிதான் முதல்ல நான் என்ன சொல்லுவேன் எல்லாத்துட்டையும், முதல்ல புத்தகம் வாங்கி படிங்க, ஒரு மாசம் ரெண்டு மாசம் படிங்க, தைரியம் இருந்தா வாங்க, சும்மா வராதீங்கன்றவேன். என்னது?
ம்
தைரியம் இருந்தா வாங்க, சும்மா வராதீங்க. இது வந்து வெறுமனே மா-
இது உங்கள் உங்களுடைய உங்களுடைய கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிறேன். நீங்கள் அனுப்புவீங்களே யூடியூப்பில், அதை பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு அதனால தான் நான் சாதத்தையே விட்டது, மாத்திரையை விட்டுட்டேன்.
ஆ ஆ
இன்னைக்கு சுகர் வந்து நார்மலாக தான் இருக்குது.
ம்.
நீங்கள் செக் பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் சொல்லணும் எப்படி இருக்குதுன்னுட்டு.
ஆ, இதுவே பெரிய வெற்றி.
கொலஸ்ட்ரால் மட்டும் கொஞ்சம். ஆ
ஆ, இதுவே பெரிய வெற்றி. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, கொழுப்பு என்பது, அதாவது நான் அதை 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 சொல்லி முடிச்சுட்டு இன்னைக்கு நேரமாச்சு, ஒரு பாஞ்சு நிமிஷம், எப்பவும் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இருக்காது, இருந்தாலும் அந்த இதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆமாம். ம்
ம் அப்புறம் மறுபடியும் சாயங்காலம் பேசுறது.
ம்
எப்போ வேணா ஒரு நாளைக்கு ஏழு வகுப்பு நடக்கும். குறைஞ்ச வச்சு இப்போ ரெண்டு வகுப்புலேயே அது கலந்துக்கணும்.
ம்
அதாவது காலை இரவாவது கலந்துக்கணும்.
ஓ
இரவு எட்டு மணிக்கு ஒரு வகுப்பு இருக்கு.
ஓகே.
காலையில் நாலரை ஆறரை ரொம்ப முக்கியம். முக்கியமாக காலை சில பேர் நாலரை மணிக்கு எந்திரிக்கிற பழக்கம் இருப்பாங்க, அவங்க வரலாம். ஆறு மணி எல்லாமே பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துக்கு மேலே கிடையாது.
ம்
புரியுதா? ம்.
சரி. ம் ம்
அதே மாதிரி இரவு வந்து கட்டாயம் எட்டு மணி. இடையில வந்து பத்து பன்னெண்டு இதெல்லாம் வந்து வேலைக்கு போறவங்க, ஓய்வா இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க யார் வேணா வரலாம். வாய்ப்பு இருந்தா வரலாம், வாய்ப்பு இருந்தா. ஆனா கட்டாய வகுப்பு நடக்கும்.
ம் ஆ ஓகே ஓகே.
தினம் இருபது நிமிஷம் பேசிட்டே இருந்தா ஒரு வருஷம் பசங்க ஒரு வருஷம் பேசுறதா வைத்துக் கொள்வேன். எத்தனை செய்தி உள்வாங்கலாம்.
ஆ கண்டிப்பாக.
இந்த இந்த அறிவியலை நாம பயன்படுத்திக்கணும். இந்த அறிவியலை நாம் பயன்படுத்திக்கணும்.
ஆ
இந்த அறிவியலை நாம் பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி உலகத்துல கிடையாது. நேர்ல பேசி நேர்ல வகுப்பு இது கிடையவே கிடையாது.
ஆ
ரெண்டாவது வந்து இது வைத்தியத்துக்கு பயன்படுத்துறான். எதுக்கு பயன்படுத்துறான்? வைத்தியத்துக்கு பயன்படுத்துறான்.
வைத்தியத்துக்கு.
அது சயின்டிஃபிக்கலா ப்ரூவ் பண்ணணும்.
ம்.
சயின்டிஃபிக்கலா ப்ரூவ் பண்ணணும்.
ம்.
சயின்டிஃபிக்கலா ப்ரூவ் பண்ணணும்.
சுருப்பன்.
ஏன்னா மெடிக்கல் எதை கேட்டாலும் மெடிக்கல் ரிப்போர்ட் கேட்பான். எதை கேட்டாலும் மெடிக்கல் ரிப்போர்ட் கேட்பான்.
மெடிக்கல் இருக்கும்.
மெடிக்கல் ரிப்போர்ட் பிளட் பியூரா இருக்கு, வெரி குட் அப்படின்ட்டு போயிடுவான். அவனுக்கு உடம்புல என்ன நடக்குன்னு தெரியாது.
ம்.
பிளட்டை பியூரை பார்த்து ஏமாறுறான். பிளட்டு பியூரிஃபிகேஷன் கிடையாது.
ஆ.
பிளட்டு வந்து பியூரிஃபிகேஷன் கரெக்டா இருக்கும். நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. ஆனால் பல பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும்.
ஆமாம், இருக்கு.
ஆனா பிளட்ல காட்டாது.
நல்லா இருக்குதுன்னும் போது சில
பிளட் பிளட்ல காட்டாது. பிளட்ல
காட்டாது.
யூரின்லையும் காட்டாது.
ம்.
யூரின்ல யூரின் சம்பந்தமா காட்டும். பிளட்டு பிளட் சம்பந்தமா காட்டாது.
ம்.
டோட்டல் பாடியை காட்டாது. அங்கதான் வெள்ளைக்காரன் தோத்து போறான்.
ம்.
வெள்ளைக்காரன் எங்க தோத்து பார்க்கறான்? வெறும் பிளட்டை பார்த்துட்டு ஏமாந்துடுறான்.
ஆங்க. ம்.
ஆனால் நாம சிறுசிலிருந்து சாப்பிட்டது, நாம சின்ன குழந்தையிலிருந்து சாப்பிட்டது விஷம், ஊசி போட்டது, ஆன்டிபாடி, ஆன்டிசெப்டிக், ஆன்டி வைரஸ், இதெல்லாம் வந்து எல்லா உறுப்புலையும் படிச்சிருக்கேன்.
ஆ.
யாருக்கும் தெரியாது.
ம்.
எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு தெரியாது.
இப்போ என்ன?
எம்ஆர்ஐ ஸ்கேன்
ஆ, எனக்கு தெரியும். இப்போ எனக்கு ம்.
எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு தெரியாது. சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ எனக்கு இந்த இந்த சாதம் சாப்பாடெல்லாம் சாப்பிடாத இருக்கிறதுனால இந்த தோலெல்லாம் எனக்கு அப்படியே சொருகிட்டு இருக்குது கழுத்துல எல்லாம்.
ம்
அதனால எல்லாருக்கும் இப்போ ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகிறாங்க.
ம் ஆமா, சுருங்கத்தான் செய்யும். கெட்டு போனது பூரா சுருங்கும்.
ம். சொல்லுங்க. அதுதான்.
கெட்டு போய் சுருங்கி இஞ்சி காஞ்சி போய் சுருங்கி சுக்கா மாறும், மருந்தா மாறும்.
ம். ம்.
அது அந்த அந்த காட்டு மிராண்டிகளுக்கு தெரியாது. உங்களை உங்களை பாக்குற பாருங்க, அந்த காட்டு அந்த பன்னிக்குட்டிகளுக்கு தெரியாது. அந்த பன்னிக்குட்டிகளுக்கு
தெரியாது.
இது ஓங்கி மரணடி தான். அந்த பன்னிக்குட்டிகள் இல்லை, இது சுத்தப்படுத்துகின்ற பயிர். இது வந்து அறிவை மட்டும் அடிப்படை, உடலை விட்டு அடிப்படையாக கொண்டது கிடையாது.
ஆ. ஆனால் இது இரு இப்போ உடம்புக்கு நல்லா இருக்கு.
பன்னிக்குட்டி மாதிரி.
எவ்வளோ வேலை செஞ்சாலும் டயர்டுன்றதே கிடையாது. எவ்வளோ என்ன ட்ராவல் பண்ணாலும் சுஸ்தாகிறதுல மூச்சு.
ஆஹ் அது வந்து இதுதான் அறிவியல். ஆஹ் அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, பிளட் என்ன சொல்லுதுன்னா, நீ குண்டா இருக்கிறியா ஒல்லியா இருக்கியா அது கேள்வி இல்லை, ரத்தம் சுத்தமா இருக்குங்கிறத அது சொல்லும்.
ஆ. ம்.
என்னது?
ம். ரத்தம் சுத்தமாக இருக்குதானேன்றது தான்.
பிளட்டு என்ன தெரியுமா சொல்லும்? பிளட்டு யூரின் நீ சுத்தமா இருக்கியா இல்லையான்னு பிளட் ரிப்போர்ட் சொல்லிடுறேன். நீ குண்டா இருந்தேன்னா ஒல்லியா இருந்தேன்னா அந்த பிளட்டு பியூரா இருக்கிறதா பார்ப்பான், அவ்வளவுதான்.
ஆமாம்.
இப்ப புரியுதா?
ம். டாக்டர் பார்க்குறது. ஆ.
ஆளை பார்த்து சொல்றதுல ரிப்போர்ட் பார்த்து சொல்லுவான்.
ஆமாம்.
என்னது?
பிரெட்டை பிரெட்டை பார்த்து உனக்கு இந்த காயில் இருக்குது, இது சுத்தம் இல்லை, இல்லை இதுனா என்ன?
அதை விட்டு போட்டு குண்டா இருந்தானா ஒல்லியா இருந்தா பிளட்டு தான் முக்கியம். என்னது?
பிரெட்டு தான். பிளட்டில் என்ன இருக்குதுன்றது
பிளட்டு. அப்ப அப்படின்னா இந்த சாதாரண மக்களுக்கு என்ன தெரிய போகுது?
அவங்களுக்கு அந்த மாதிரி கேட்டால். ஆனால் எனக்கு வரைக்கும் நான் எல்லாரும் இப்போ நான் நல்லா ஆரோக்கியம் நல்லா வண்டி ஓட்டுறதுக்கும் ஸ்டெப் ஏறுறதுக்கும் ஒரு ஒரு நாளைக்கு நானூறு ஸ்டெப்பு, நூறு நூறு ஸ்டெப்பு மூணு முறை ரெண்டு முறைன்னு ஏறி இறங்குறேன்.
ஆஹ் சரி. ம். அப்ப எதுவுமே பண்றது இல்ல.
ஹண்ட்ரட் Step.
Very good, very good.
ஆ
சரி, அப்படின்னா சாதாரண மக்களுக்கு இது புரியாது. சாமி என்ன தெரியுமா சொ- இது யோக மார்க்கம்னு சொல்லிருங்க.
ம்
யார் கேட்டாலும் இது யோக மார்க்கம்.
யோகா யோகா யோ ஆமாம், யோகத்தில் அதுதானே சொல்கிறாங்க. ஏன்னா யோகத்தில் நல்லா ஆசிரமம் பண்ணணும், நல்லா சாப்பாடு கொடுக்குறாங்க.
ஆ,
இந்த ஆசிரமன்றது நாமளும் இருக்கிற இருபத்தஞ்சி வருஷமாக ரன்னிங்கில் இருக்கிறோம்.
ஆ,
அந்த சாப்பாட்டு நல்ல சாப்பாடு நல்லா சா ஏன்னா இப்போ அதெல்லாம் இப்போ நிற்க வச்சு நான் ஒன்று டூ இயர்ஸ் ஆச்சு ஆசிரமம் கூட போகிறதில்ல.
ம், ம்,
இப்போ சாப்பாடு இந்த லைன் என்னுடைய அறிவுரையை நான் கேட்டதுனால ஃபுல்லாக சாப்பாடு நெல் ரைஸ்ன்றது எடுது சாப்பிட்டது வாயெல்லாம் கசப்பாகுதுங்க.
ம்.
ரைஸ் அன்னைக்கான இவ்வளோ சாப்பிட்டா கூட வாய் கசப்பாகுது, நாக்கு நாக்கு க கசப்பு தெரியும்.
ஆ, நான் கசப்பாயிருது. ஆ,
ஒரு டூ ஹவர்ஸ் மேலே எனக்கு கசப்பு வந்துட்டே இருக்கும்.
ஆ, அது அதுக்கு பேர் என்ன தெரியுமா அர்த்தம்? அதை கொடுமையான சளின்னு அர்த்தம். ஆளை சாவடிக்கிற சளின்னு அர்த்தம். ஆளை சாவடிக்கிற சளி உற்பத்தி ஆகுது.
சாகடிக்குது.
சளி. அதை என்ன சொல்றாருன்னா, மனிதனை உலகத்திலே ஒர்ஸ்ட் ஃபுட்டு ரைஸ் எழுதுறாரு.
ம் ம்
அது உலகத்திலே ஒர்ஸ்ட், ரொம்ப மோசமான உணவு அரிசின்னு எழுதுறாரு.
ஆ
அதாவது உலகத்திலே மோசமான உணவு ர- அரிசி எழுதுறாரு.
ஆ மோசம்.
ஒரு ஜெர்மனிக்காரர், ஒரு ஜெர்மனி, இவர் ஜெர்மனி, இவர் வந்து ஒரு ஜெர்மனி.
ஆனால் அவருக்கு ரைஸே இருக்காதுங்க.
ரைஸ் கிடையாது. ஆனால் ரைஸை பத்தி ஆராய்ச்சி பண்ணி சொல்றாரு. ரைஸ் கிடையாது, ஜெர்மனில ரைஸ் கிடையாது.
ஆ ஆமாம், கிடையாது.
ஆனால் இந்த அரிசி அரிசியை வந்து தொடர்ந்து சாப்பிட்டாலும் வாயில ஒரு தடவை போட்டா ஒண்ணும் பண்ணாது. யாரு தொடர்ந்து அரிசி சாப்பிடுறாங்களோ குஷ்டரோகம் வரும்னு எழுதுறாரு.
ம்
என்னது? குஷ்டரோகம் வரும், லெப்பர்சி, இந்த நோய் வரும்னு எழுதுறாரு.
குற்ற
இந்த நோய் இந்த நோய் வந்து கையில வரும். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அது சக்கரை நோயா மாறி கால்ல வர ஆரம்பிச்சிருச்சு. என்னது?
காலில்
கால் அழுகி போய் வெட்டி வெட்டி எடுத்துருவான். கால் அழுகி போய் வெட்டி வெட்டி எடுத்துருவான்.
ம்
இப்ப புரியுதா? அப்ப குஷ்டரோகம் என்னவா மாறிடுதுன்னா சக்கரை நோயா மாறிடுது. குஷ்டரோகம் என்னவா மாறிடுது?
சக்கரை நோயே மாறி இருக்கு இப்போ, உருவெடுத்துருச்சு உலகத்தில்.
ஆஹ் உருவ உருவம் உலகத்துல உருவமா மாறிடுது. இது வெள்ளைக்கார முண்டங்களுக்கு புரியல.
இப்போ எல்லாம் ரைஸ் தான் ச- கம்மி ரேட்டுன்னு அப்படின்னா பார்த்தா இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் ரைஸ், கவர்மெண்ட்டே ரைஸ் தான் கொடுக்குது ம- மக்களை காப்பாற்ற.
ஆஹ் ஆமா, அது என்ன கேட்டீங்கன்னா, ஆஹ் புரியுது. அது என்னன்னா, தோல் நோய் முதல்ல தோலை கெடுத்துரும். என்னது? தோலை கருப்பா மாத்திரும்.
ம்
தோலை
கருப்பாக மாற்றும்.
முழங்காலு கீழே ரத்த ஓட்டத்தை நிறுத்திரும். முழங்காலு கீழே முதல்ல ரத்த ஓட்டத்தை நிறுத்திரும்.
ம் ம் ஆமாம்,
முழங்கால, ஆமா, இன்னைக்கு இந்த சக்கரை நோய் வந்தவனுக்கு பூரா முழங்காலு கீழே ரத்த ஓட்டம் இருக்காது.
ஆமாம், இருக்காது. அது இன்னைக்கு எல்லாருக்கும் எவ்வளோ பேர் நான் பார்க்க பார்க்குறேண்ணே.
அத்தனை கா நூத்துக்கு நூறு பேர் யாராருக்கு சக்கரை நோய் வந்ததுன்னா நூறு பேருமே கால் ரத்த ஓட்டம் இருக்காது.
ம்
கொடூர நோய். என்னது?
கொடூரமான நோய் தான். ஆனால் டாக்டருக்கு சொல்லி இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் இயல்பாக எல்லாருக்கும் வர்றது தான் சர்க்கரை வியாதி, இதெல்லாம் ஒரு வியாதியே கிடையாது, மாத்திரை எடுத்துங்க, ட்ரீட்மெண்ட் கரெக்டாக பார்த்துங்கன்றாரு. ஆனால் அவன் ஒரு சர்க்கரை வந்துச்சுன்னா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அப்புறம் வாழ்றதுக்கு இல்லை.
சீரழிஞ்சு சின்ன பண்ணப்பட்டு அவன் சொத்தே வித்து சாகுறான். சொத்தே வித்து செத்து போயிடுறான்.
சார்
ஏன்னா இந்த ஆராய்ச்சி வந்து வெள்ளைக்காரனுக்கு இல்லாத காரணத்தினால நம்ம உலகமே நாசமா போகுது. உலகமே
நாசமா போயிட்டு இருக்கு இப்போ.
போயாச்சு, அவ்வளவுதான். இது ஒண்ணும் பண்ண முடியாது, இது ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன வெள்ளைக்காரன் வந்து வியாபாரம் ஆக்கிட்டான். வெள்ளைக்காரன் என்ன பண்ணிட்டான்?
வியாபாரமா எடுத்துன்னு அதை சம்பான் பண்ணிட்டாங்க. சம்பானுக்காக வச்சுட்டு இருக்கிறாங்க.
அதனால இது ஒண்ணு இல்லை, உனக்கு ஒண்ணு இல்லை, உனக்கு ஒண்ணு இல்லை. இந்த மாதிரி பாருங்க என்ன சொல்றான், ஒண்ணு இல்லை, ஆனா இருந்து சாகிற வரைக்கும் சாப்பிட்டே இரு, சாகிற வரைக்கும் மருந்து சாப்பிட்டே இரு.
சாப்பிட்டோம். ஆமா, சாப்பிட்டாரு.
ஒண்ணு இல்லைங்கிறப்ப இந்த இது நோயே கிடையாதுன்னு சொல்லும்போது எதுக்கு மருந்து கொடுக்குற?
ஆ அதுதான் நான் கே இது ஒன்றும் இல்லை, இதெல்லாம் இயல்பாக வர்றது எல்லாருக்கும்.
ம்
இதுக்கு மாத்திரை எடுத்தீங்கன்னா போகிறோம். ஒரு மாத்திரை எடுத்துக்கணும்னா ஒரு ஒரு மாத்திரை முப்பது ரூபா நாற்பது ரூபா ஒரு டைம், ரெண்டு டைம் எடுக்கணும் அறுபது ரூபாய்
ம் சரி, நோயே இல்லைங்கிறேன், இது சாதாரண சொல்றேன், அப்ப எதுக்கு மருந்து கொடுக்குறேன்னு கேக்குறேன்.
இங்கே.
நோயே இல்லைங்கிறேன், இது சாதாரண விஷயம்னு சொல்றேன், அப்ப எதுக்கு மருந்து கொடுக்குறேன்?
ம் ம்
அப்புறம் கால், அப்புறம் கா- அழுகி போச்சுன்னா இது ஒண்ணும் இல்லை, கால் எடுத்துரு. எனக்கு கா இது ஒண்ணும் இல்லை, முழங்கால் எடுத்துரு.
ஆ அவ்வளோதான்.
இது ஒண்ணும் இல்லை, தொட வரைக்கும் எடுத்துரு.
இது இது எடுத்துட்டாக்க உங்களுக்கு இது எடுத்துட்டு உங்களுக்கு சரியா போடும்.
ஆ?
நீங்கள் மிச்சம் இது வரைக்கும் எடுத்து ஒரு விரல ஃபஸ்ட்டு கட் பண்ணுறாரு, பெரு விரல.
ஆ.
இது ஒன்று கட் பண்ணிட்டாக்கா ரத்தம் ஓட்டம் இல்லைங்க. இது மட்டும் கட் பண்ண மிச்சத்தில் மிச்சம் ஆகிடும். அப்புறம் அது ஒரு ரெண்டு வருஷம் இருக்கிறான், கால் எடுக்கிறான் பாதத்தை, அப்புறம் முழங்கால.
ம் ம் ஆ.
அவன் சாகிறதுக்குள்ள ஒரு ஒரு பார்ட்ஸாக கழட்டின்னு வந்துடுறான்.
அப்ப இது என்ன வைத்தியமா, இது என்னது இது? இப்ப புரியுதா? ஆக வெள்ளைக்காரனுடைய அடிப்படை, அதாவது அவன் புலன் வாய் ருசி தாண்டல, வாய் ருசி தாண்டல, பகுத்தறிவு தாண்டல.
ம்
நாம் வந்து ஏழாம் அறிவை பயன்படுத்துறோம், சரியா? அப்ப அந்த ஏழாம் அறிவை பயன்படுத்துகின்ற பொழுது நம்ம என்ன சொல்லி முடிச்சுக்கிறேன், அஹ் உணவு நாளா பிரியுது.
ஏழாம் மாதிரி.
உணவு வந்து நாளா பிரியுது. ஒண்ணு ஒண்ணு சாப்பிட்றோம், உடம்பு சாப்பிட்றோம், ஏதோ ஒரு உணவு சாப்பிட்றோம்னு வச்சுக்க, சைவ உணவுன்னு வச்சுக்கலாம். அது என்ன பண்ணுதுன்னா உடம்பு நாளா பிரிக்குது. என்ன பிரிக்குது? நாளா பிரிக்குது.
ஓகே.
நான் சாப்பிட்ற உணவு உடம்புக்கு அது என்ன ப நாம நினைக்கிறோம், நம்மகிட்ட ஒரு பணம் கொடு, யாரோ நம்மகிட்ட ஒரு நூறுரூவா இருக்கு, நான் என்ன பண்ண, மார்க்கெட்டுக்கு இந்த செலவு, அஹ் பள்ளிக்கூடத்துக்கு இந்த செலவு, அப்புறம் அப்படின்னு அந்த பல வகையான செலவு எழுதி வைக்கிறோமே இல்லையா? ஆ? ஓஹோ, நூறுரூவா இந்த மாதிரி செலவாயிருக்கு.
ஆமாங்க,
இந்த உடம்பு என்ன தெரியுமா செலவு பண்ணுது? நாலு வகையில செலவு பண்ணுது. நான் இட்லி சாப்பிட்றேன், இட்லி சட்னி சாம்பார்லாம் சாப்பிட்றேன். இந்த உடம்பு என்ன பண்ணுதுன்னா நாலா பிரிக்குது. ஒன்று வந்து காலையில மலமா போயிருது, கெட்டியா மலமா போயிருது. இன்னொன்று வந்து யூரினா போயிருது. என்னது? யூரினா பிரிச்சு வெளியேற்றுது.
ஈரினா போதும்.
இன்னொன்று வந்து தொண்டைக்கு கீழே, தொண்டை கீழே விஷமா வந்து படியுது. நான் ராத்திரி தூங்குறேன் இல்லையா, ராத்திரி அப்படி நான் தூங்கிட்டு இருப்பேன்.
ஆமாம்.
ஒரு எட்டு மணி நேரம் தூங்குறப்ப என்ன ஆகுதுன்னா, ஓய்வா இருக்க, ரெஸ்ட், ஃபுல் ரெஸ்டா இருப்பேன். வயிற்றுக்கு ரெஸ்ட், வாய்க்கு ரெஸ்ட், எல்லாத்துக்கும் ரெஸ்ட். அப்படி தூங்குறப்ப என்ன ஆகுதுன்னா அந்த விஷத்தை பூரா நாக்கிலையும் தொண்டை கீழே நாற்றத்தோட பிண நாத்தத்தோட படிய வைக்குது, பொது கக்கூஸ் நாத்தத்தோட படிய வைக்குது. சரியா?
ஆ
நான் காலையில எந்திரிச்சு என்ன பண்றேன்னா அந்த பல்லெல்லாம் விளக்குறேன். நாத்த கக்கூஸ் நாத்தம் அடிக்குது, அந்த நாத்தத்தை அப்படியே பல்லெல்லாம் விளக்கிட்டு விட்டுறேன்.
ம்
அது இது வரைக்கும் விளக்குறேன். ஆனால் அந்த விஷம் என்ன பண்ணுதுன்னா, அந்த சோறு விஷம் கீழே முப்பத்தி மூணு அடிக்கு படியுது. எத்தனை? முப்பத்தி மூணு அடிக்கு படியுது.
முப்பத்தி மூணு.
ஆமா, நாம என்ன பண்ற, தொண்டை வரைக்கும் தான் சுத்தம் பண்றோம். அதுக்கப்புறம் சுத்தம் பண்றது தொண்டை வரைக்கும். அதாவது முப்பத்தி மூணு அடியில ஒரு இன்ச்சு தான் சுத்தம் பண்றோம். இருக்கு அழுக்கு வந்து முப்பத்தி மூணு அடி இருக்குது, ஆனா சுத்தம் பண்றது ஒரு இன்ச்சு தான், ரெண்டு இன்ச்சு தான் சுத்தம் பண்றோம்.
ஆமாம். ஆ.
மிச்சம் அந்த முப்பத்தி ரெண்டு இன்ச்சு அப்படியே நாத்த பிணத்தோடயே கிடக்குது. சரியா? சரி, இன்னொன்னு நாலாவது என்ன பண்ணுங்க, இது என்ன பண்றோம்னா இந்த விஷயத்தை, இந்த மூணாவது விஷயத்தை தான் சுத்தமான மருந்தடிக்காத சுத்தம் நன்கு வேக வேக வைத்த காய்கறியை சாப்பிட்டு தொண்டைக்கு கீழே இருந்து தொண்டைக்கு கீழே படியும் விஷத்தை தொண்டைக்கு கீழே படியும் விஷத்தை இரைப்பை வரைக்கும் இறக்கி விட வேணும். எங்கிருந்து? இங்கிருந்து இது வரைக்கும்,
ம்.
அது வரைக்கும் இறக்கி விட வேண்டும் என்று நீர் மருத்துவம் சொல்லுகிறது. இதுதான் கண்டுபிடிப்பு. அந்த விஷயத்தை எடுக்கிறதுக்கான சயின்ஸ் உலகத்துல இல்ல. அதுக்கு பிரஷோ கம்பியோ பேஸ்டோ யாரும் கண்டுபிடிக்க முடியல. நீ தொண்டை வரைக்கும் தான் சுத்தம் பண்ற, அது கூட டங் கிளீனர் பல்லு தான் சுத்தம் பண்ற. அதுக்கப்புறம் நூத்துக்கு ஐம்பது பேர் எவன் டங் கிளீனர் போடுறான், எவ்வளோ ஒருத்தன் டங் கிளீனர் போடுறான், இல்லை பல்ல வலிக்கிட்டு ஓடிடுவானுங்க. நீங்க இருந்தாலும் சில என்ன பண்ணுவாங்க, டங் கிளீனர் வச்சு அப்படியே சுத்தம் பண்ணுவாங்க, நாக்கை வலிச்சு எடுப்பானுங்க, அதோட முடிஞ்சு போச்சு.
ஆமாம்.
ஆனால் இதுக்கு கீழே படிக்கிற விஷயத்தை என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, நன்கு வேக வைத்த காய்கறியை நன்கு வேக வைத்த நன்கு வேக வச்சு நன்கு குழஞ்சிருக்கணும், அந்த வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு தொண்டைக்கு கீழே படுகின்ற விஷயத்தை இரைப்பை வரைக்கும் இறக்கி விட வேண்டும்.
ம். வேக வைத்த காய். ஆ.
எது இரைப்பை வரைக்கும் இறக்கி விடணும்? எது வரைக்கும்? வயிறு வரைக்கும்.
இரைப்பை வரைக்கும்.
அந்த இரைப்பை வரைக்கும் இறக்கி விடணும். அது முதல் ஸ்டெப். அப்ப என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, இந்த தொண்டையிலிருந்து வயிற்று வரைக்கும் கசப்பு வந்து படிஞ்சிருக்கு. ஏன்னா கசப்பு, கொடுமையான கசப்பு வந்து படிஞ்சிருக்கும். அந்த கசப்பை பெருங்குடலுக்கு இழுத்து விட வேண்டும். இதை தான் நீ முதல் சென்ற பயிற்சி.
ம்.
இதை செஞ்சீங்கன்னா அந்த விஷயம் என்ன ஆகுதுன்னா, மெல்ல மெல்ல சிறுகுடலுக்கு போய் பெருங்குடலுக்கு போய் கீழே இழுத்து மலமா மாத்திட்டு ஒரு அஞ்சு மணி நேரத்துல ஆறு மணி நேரத்துல வெளியே போயிடும். அது அவன் வேலையை பார்த்துக்கும். சரியா?
ஆ.
நாலாவது, நீ சாப்பிடுகின்ற மாவு சத்து, மாவு, கார்போஹைட்ரேட், ஃபேட், இட்லி, தோசை, பூரி, பொங்கல், கறி, மீன், கோழி, முட்டை, கருவாடு, இலவு, கருமாதி, சாராயம், பீடி, சிகரெட்டு, இது எல்லாம் கொழுப்பா மாறி உடல்ல பல பாகங்களாவே படிஞ்சிரும்.
ம். மா.
இல்ல கணையம், கல்லீரல், நுரையீரல், உள்ள பார்த்தீங்கன்னா அறுபது முக்கியமான உறுப்பு இருக்குது. அறுபது முக்கியமான சிறு சிறு உறுப்பு நிறைய இருக்கு. முக்கியமான உறுப்பு சிறுநீரகம், ரொம்ப முக்கியமானது. சிறுநீரகம், liver, pancreas, liver, pancreas, kidney, lungs, heart, இந்த மாதிரி நிறைய இருக்கு.
சரி.
அதுல போய் கொழுப்பா படிஞ்சிரும். என்னது? கொழுப்பா படிஞ்சு மேல உட்காந்துருக்கும், யாருக்கும் தெரியாது.
ஆ, கொழுப்பா படிங்க.
கொழுப்பா ரத்தத்துல, ஆமா, ரத்தத்துல கொழுப்பு இருந்தா கண்டுபிடிச்சிருவான். ஆனா அந்த மேல படிஞ்சிருக்கு பாரு, ரத்தத்துல காட்டாது.
ம்.
அந்த எந்தெந்த உறுப்பு மேல போய் படிஞ்சிருக்கும். ரத்தத்துல வந்தா கண்டுபிடிச்சிரும், யூரின்ல வந்தா கண்டுபிடிச்சிரும்.
ஆமாம்.
ஆனால் அது போய் மேலவே உட்காந்துட்டு இருக்கும். எது மேல? அந்த உறுப்பு மேல போய் உட்காந்துருக்கும். எது மேல உட்காந்துருக்கும்?
ம். உறுப்பு மேலே.
உறுப்பு மேல உட்கார்ந்ததுனால ரத்தத்துல காட்டாது, ரத்தத்துல காட்டாது.
கா.
இப்ப புரியுதா?
ஆ.
அது என்ன பண்ணு, அந்த உறுப்பு மேல உட்காந்துட்டு ஆசிட்டா மாறிடு. என்னது ஆசிட்? என்னவா மாறிடு?
ஆசி ஆசிடா மாறிடுது. ஆசிடா
ஆசிட்டா மாறி ஆசிட்டா மாறினா ஒரு பொருள் என்ன ஆகும்?
அது கெட்டு தான் போயிடும். அது தின்னுடும் அந்த பொருளை சாப்பிடும்.
அரிச்சு போடு. என்னது அரி தின்னு போடு.
அரிப்பு அரிப்பு வந்துடும்.
அவ்வளவு செட்டா எவனாலும் தப்பிக்க முடியாது. எவனா. அதனால சக்கரை நோய்க்கு அத்தனை பேர் கால் அழுகி போயிடும். கால் அழுகி கையழுகி எவனாலும் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
எவனாலையும்
கண்டுபிடிக்க முடியாம கால் எடுக்கிறது.
ஆஹ் ஜெயலலிதா வந்து எவ்வளவு ஒரு பணக்காரி, ஆயிரம் கோடி பல ஆயிரம் கோடி பணம் வச்சிருந்தா ஜெயலலிதா. ஜெயலலிதா
ஏன் அது காப்பாற்ற முடியல?
பூரா சளி, பூரா சக்கரை, சக்கரை நோய் வந்து அழுகி போச்சு. என்னது
சர்க்கரை நோய் வந்து.
இருநூறு கிலோ எடை இருந்தா தாங்குமான்னு கேட்கறேன். இருநூத்தி ஐம்பது கிலோ எடை, ஹெலிகாப்டரே திணறும், ஹெலிகாப்டரே அந்த அளவுக்கு இருந்து.
ஓ.
புரியுதா? இந்த நாலாவது பிரச்சனை வந்து மாத கணக்கில் நீர் மருத்துவம் செய்து கரைத்து எடுத்த பின்புதான் சுத்தமாகும்.
ஆ.
அதாவது இந்த ரெண்டாவது மூணாவது ஸ்டெப் செஞ்சிருவோம்.
ம் ம்
நாலாவது ஸ்டெப் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்
அது உடலில் அனைத்து பாகத்திலும் படிஞ்சிருக்குது. அதை மெல்ல மெல்ல கரைச்சி உடம்பு இழைச்சி வர வேண்டும். அது சுத்தப்படுத்துகின்ற முறைன்னு பேரு. சரியா?
ம் சொல்லு.
அதுக்கு பேரு தான் உண்மையான எடை. அந்த உண்மையான எடை வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகலாம். சரியா? இதை பத்தி நம்ம மறுபடியும் பேசுவோம்.
ம்.
நன்றி.
நன்றி. இப்போ.